வணக்கம். ஓஷோ உலகம். ஓஷோ வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது வந்து நீங்கள் அவசியம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ள பட்டதுனால இப்போ நான் அதை சொல்கிறேன். உதாரணத்திற்கு இப்போ சாக்ரட்டீஸை போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள் இருக்காங்கல்ல, அறிஞர்கள், மேதைகள், சிந்திக்கக்கூடிய மனிதர்கள், இவங்களை வந்து பொதுவாகவே சமூகத்திற்கு பிடிக்காது. சமூகத்திற்கு ஏன் பிடிக்காது அப்படின்றது இல்லையா, அதை நம்ம யோசிக்கணும். அதாவது சாக்ரட்டீஸை பொறுத்தளவு உன்னையே நீ எண்ணிப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அதாவது உன்னை நீ எண்ணிப்பார், உன்னை பற்றி நீ வந்து சிந்திச்சுப்பார், நீ யார், நீ என்ன செய்ய வேண்டும், நீ எந்த நிலையில் இருக்கிறாய், எப்படிப்பட்ட மனிதனாக நீ மாற்றப்பட்டிருக்கிறாய், இனிமேல் எப்படிப்பட்ட மனிதனாக நீ மாற வேண்டும் அப்படின்றதெல்லாம் உன்னையே நீ சிந்தித்து பார்த்து உன்னை நீ மாற்றிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை சிந்திக்க வைத்தவர் சாக்ரட்டீஸ். இந்த சிந்திக்க வைக்கக்கூடிய மனிதர்கள் அப்படி இருக்காங்களே, அப்படிப்பட்டவங்களுக்கு பொதுவாகவே சமூகம் அவர்களை அனுமதிக்காது, ஏற்றுக்கொள்ளாது, வரவேற்காது. அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்க வேண்டும் என்பதை சமூகம் விரும்பாது. ஏன் விரும்பாது அப்படின்னா, இப்போ சமூகம் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஏற்கனவே சமூகம் போட்டு வச்சுருக்கோம் மனிதர்களுக்கு. இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் எந்திரிக்கணும், இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் ஓடணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் திரும்பணும், இப்படிலாம் பல கட்டுப்பாடுகள் இப்படிலாம் போட்டிருப்பாங்க. அதாவது இப்படி தான் நடக்கணும், சமூகம் என்ன சொல்கிறதோ, சொசைட்டி என்ன சொல்கிறதோ அதன்படி மக்கள் நடக்க வேண்டும். இவங்களுக்குன்னு தனியாக ஒரு பாதையை போட்டு என்னுடைய விருப்பம் வேறு, சமூகம் வந்து சொல்லலாம், சொசைட்டி சொல்லலாம், சொசைட்டி சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், அவசியம் இல்லையே. எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் கருத்து இருக்குது, எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் அபிப்பிராயம் இருக்குது, எனக்குன்னு தனிப்பட்ட கொள்கைகள் இருக்குது, அந்த கொள்கைப்படி தான் நடப்பேன், அந்த அபிப்பிராயம் படி தான் நான் நடப்பேன், என் மனசு என்ன சொல்லுதோ அதுபடி தான் நான் செயல்படுவேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மனிதன் பேசுவதாக இருந்தால் சமூகம் அவனை அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்ளாது. அவனை வந்து சமூகம் எதிர்க்க ஆரம்பித்து விடும். இவன் வந்து டேஞ்சரஸான மேன், ஆபத்தான மனிதன், இவனை வந்து நாம் வளர விட்டுவிடக்கூடாது, வளர்த்து விட்டால் இந்த சமுதாயத்திற்கு கெடுதல், சமூகத்திற்கு கெடுதல், ஊருக்கு கெடுதல், நாட்டுக்கு கெடுதல் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து சமூகத்திற்கு வந்து சமூகம் வந்து இப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து பயப்பட ஆரம்பித்து விடும். எப்போ இப்போ இப்படிப்பட்ட ஆளுங்க வந்தாங்கன்னா மக்களை சிந்திக்க வச்சு, மக்களை ரிவோல்ட் பண்ண வச்சு, மக்களை எதிர்ப்புகளை தெரிய வைத்து, மக்களை மூளையை பயன்பட வைத்து இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த உயர்ந்த பீடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசர்கள் இப்படியெல்லாம் இருக்காங்கல்ல, ஏற்கனவே அந்த பீடத்தில் உட்கார்ந்து ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்படிப்பட்ட அந்த மனிதர்களுடைய அந்த சிம்மாசனம் வந்துருக்குல்ல, அது ஆட்டம் ஆட்ட ஆட ஆரம்பித்து விடும். அது அப்படியே சிம்மாசனம் ஆட்டம் போட ஆரம்பிச்சிடும். எப்போ வேணாலும் அது தடுமாறி சம்ம சிம்மாசனம் வந்து அவங்கள கவிழ்த்து விட்டு அவங்க கீழே தரையில் வந்து விழுந்துருவான். அதை பயப்படுவான் அவன். வந்து மக்கள் சிந்திக்காமல் இருப்பது வரைதான் அவங்களுடைய வண்டி ஓடும். சாக்ரட்டீஸை போன்ற மனிதர்கள் இருந்தார்கள் என்றால் அப்படின்னு இருக்கத்தானே செய்வாங்க. சாக்ரட்டீஸை போன்ற மனிதர்கள் வந்து மக்களை சிந்திக்க வைக்கக்கூடிய மனிதர்கள், மக்களை யோசிக்க வைக்கக்கூடிய மனிதர்கள், அப்படிப்பட்ட மேதைகள், ஞானிகள், ஆன்மீக பெரியவர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், தத்துவவாதிகள், பேராசிரியர்கள், இதெல்லாம் வந்து எல்லா நாட்டிலையும் இருக்கத்தானே செய்வாங்க. அவங்க வந்து அமைதியாக அப்படியே இருப்பாங்களா? அமைதியெல்லாம் இருக்க மாட்டாங்க நிச்சயமாக. அவங்க வந்து நிச்சயமாக ஏற்கனவே வந்து மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் உங்களை வந்து அரசர்கள் இல்லாட்டி அரசியல்வாதிகள் உங்களை ஏமாற்றுகிறார்கள், உங்களை சுரண்டுகிறார்கள், உங்களை வந்து உங்களுடைய ரத்தத்தை குடிக்கிறார்கள், உங்களை வந்து அலங்கார வார்த்தைகளால் உங்களை ஏமாற்றி அவர்கள் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று அவங்களுடைய பேச்சை வச்சு உங்களை ஏமாத்துறாங்க, இல்லாட்டினா அழகான தோற்றத்தை வைத்து உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து சிந்தித்து பாருங்கள். இவங்களுடைய தோற்றத்தை பார்த்து மயங்கிறாதீங்க. அழகாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி மயங்கிறாதீங்க. அழகியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி மயங்கிறாதீங்க. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் மயங்கிறாதீங்க. அலங்கார வார்த்தைகளை அடுக்கு மொழிகளில் பேசுவார்கள், அதையெல்லாம் நம்பிராதீங்க, ஏமாந்துடாதீங்க. அவங்கெல்லாம் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்றதான் உண்மை. அதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சாக்ரட்டீஸை போன்றவர்கள் மக்களை சிந்திக்க வைப்பார்கள். அதனால் சொசைட்டி அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சமூகம் இருக்குல்ல, அது வந்து எப்போவுமே அறிவாளிகள், மேதைகள் இவங்களையெல்லாம் வந்து விரும்பாது. சாக்ரட்டீஸை போன்ற மனிதர்கள் இந்த உலகத்தில் இருந்தார்கள் என்றால் சொசைட்டி உண்மையாகவே பயப்பட ஆரம்பிச்சிடும். பயப்பட ஆரம்பித்து நடுங்க ஆரம்பித்து இதை வந்து அழிக்கிறதுக்கு என்ன வழி, இப்படிப்பட்ட மனிதர்களை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி, இப்படிப்பட்ட மனிதர்களை இருந்த இடம் தெரியாமல் ஆக்கிறதுக்கு என்ன வழி, இப்படிப்பட்ட மனிதர்கள் உடைய தடயமே இல்லாமல் ஆக்குவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத பற்றி சொசைட்டி வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். திங்க் பண்ண ஆரம்பித்து இவர்களை அழிக்கும் வேலையில் அப்படி இருக்குல்ல, அந்த வேலையில் வந்து தீவிரமாக இறங்கி எந்த அளவிற்கு அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த வேகம், வீரம், அந்த துணிச்சல் இதெல்லாம் வந்து சப்ரஸ் பண்ணி அப்படின்னு இருக்குல்ல, அமுக்கிறதுக்கு அல்லது அழிக்கிறதுக்கு எந்த அளவிற்கு செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட காரியத்தை இந்த சமூகம் நிச்சயமாக செய்யும். சாக்ரட்டீஸை போன்ற மனிதர்கள் சிரிப்பது அப்படின்னு இருக்குல்ல, அந்த சிரிப்பது அப்படின்றதையே அந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சிரிக்கும் மனிதர்களையே அவர்களுக்கு பிடிக்காது. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் வந்து ஆமாம் சாமி போடக்கூடிய ஆட்கள் தான் அவங்களுக்கு தேவை. பேசக்கூடிய மனிதர்களை பிடிக்காது, மிகப்பெரிய விஷயங்களை சிந்திக்கக்கூடிய மனிதர்களை பிடிக்காது, மிகப்பெரிய விஷயங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய மனிதர்களை சமூகத்திற்கு பிடிக்காது, அரசியல்வாதிகளுக்கு பிடிக்காது பிடிக்காது உயர்ந்த பீடங்களுக்கு பிடிக்காது.
அலங்கார ஆசனங்களில் அமர்ந்திருப்பவர்களுக்கு பிடிக்காது. அது அதை நம்ம கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறணும். அதனால் சாக்ரட்டீஸை போன்ற மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏராளமாக தோன்ற வேண்டும். அப்படி தோன்றியது தான் தோன்றுவது தான் நமக்கு நல்லது. மிகப்பெரிய எழுத்தாளர்கள், கவிஞர்கள், மேதைகள், சிந்தனை செய்யக்கூடியவர்கள், நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய பெருமக்கள், இவங்கெல்லாம் நிறைய தோன்றணும். நிறைய தோன்றுவது நாட்டுக்கு நல்லது, ஊருக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது, மக்களுடைய பிரகாசமான எதிர்காலத்திற்கு நல்லது. அதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதனால் புரிஞ்சுக்கிட்டு சுற்றி வந்து யாராவது நம்மளை சுற்றி மிகப்பெரிய அறிஞர்கள், மேதைகள் இதெல்லாம் பேசும்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அதை எதிர்த்து ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அந்த அறிவாளிகளை பார்த்து அவர்கள் பயப்படுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து சாக்ரட்டீஸை போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள் எப்போதுமே சமூகத்தால், அரசாங்கத்தால், அரசியல்வாதிகளால் எதிர்க்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையைத்தான் நாம் பல ஆண்டுகளாக இதற்கு முன்பும் பார்த்திருக்கிறோம், இப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இனிமேலும் அப்படிப்பட்ட காட்சிகளைத்தான் நாம் பார்ப்போம் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அறிவாளிகள் ஏராளமாக நமக்கு மத்தியில் உருவாக வேண்டும். உருவாகுவது நமக்கு நல்லது, நம் வாழ்விற்கு நல்லது, நம்முடைய எதிர்காலத்திற்கு நல்லது அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஓஷோ வந்து தன்னுடைய நூலில் சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் நல்ல விஷயம் என்று பட்டதால் அதை நான் இங்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன்.